இந்த சோதனைகள் உலகத்திலே தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கும். தில்கல் ஐயாமு நுதாவிலுஹா பைனன்னாஸ். அந்த சோதனையின் நாட்களை மக்களுக்கு மத்தியிலே நாம் சுழற்றிக் கொண்டே இருப்போம். சோதிக்கப்படாமல் யாரும் இருக்க மாட்டார்கள். சிலருக்கு குடும்பத்தில் சோதனை இருக்கலாம், சிலருக்கு வாழ்வாதாரத்தில் செல்வத்தில் சோதனை இருக்கலாம், சிலருக்கு அவருடைய உடல் ஆரோக்கியத்திலே சோதனை இருக்கலாம், சிலருக்கு ஆட்சியாளர்களின் மூலமாக சோதனை இருக்கலாம். இப்படி சோதனை பல வகைகளிலே வந்து கொண்டே தான் இருக்கும். அல்லாஹு தஆலா கூறுகிறான், வனபுலூக்கும் பிஷர்ரி வல் கைரி ஃபித்னா. செல்வத்தை கொடுத்தும் சோதிப்போம், வறுமையை கொடுத்தும் சோதிப்போம், உங்களை நல்ல நிலையில் வைத்தும் சோதிப்போம், உங்களை கஷ்ட நிலையில் வைத்தும் சோதிப்போம். வனபுலூக்கும் பிஷர்ரி வல் கைரி ஃபித்னா. நீங்கள் விரும்பியதை கொடுத்தும் உங்களை சோதிப்போம், நீங்கள் விரும்பாததை உங்களுக்கு கொடுத்தும் சோதிப்போம், நீங்கள் விரும்பியதை உங்களிடமிருந்து பிடுங்கியும் சோதிப்போம், நீங்கள் விரும்பாததை நீங்கள் பெறும்படியும் உங்களை ஆக்கி சோதிப்போம். வனபுலூக்கும் பிஷர்ரி வல் கைரி ஃபித்னா. ஏன்? வஜஅல்னா பஅதக்கும் லிபஅதின் ஃபித்னா அத்தஸ்பிரூன் வகான ரப்புக பஸீரா. இன்னும் அல்லாஹ் கேட்கிறான், உங்களில் சிலரை சிலருக்கு நாம் சோதனையாகவே ஆக்கி விடுவோம், உங்களில் சிலரை சிலருக்கு நாம் பிரச்சனையாக ஆக்கி விடுவோம். சில நேரங்களில் மனைவிக்கு கணவன் பிரச்சனையாக அமைந்து விடுவார், கணவனுக்கு மனைவி பிரச்சனையாக அமைந்து விடுவாள், பிள்ளைகளுக்கு பெற்றோர் பிரச்சனையாக, பெற்றோருக்கு பிள்ளைகள் பிரச்சனையாக, ஒரு நண்பனுக்கு இன்னொரு நண்பன் பிரச்சனையாக, ஆட்சியாளர்களுக்கு மக்கள் பிரச்சனையாக, மக்களுக்கு ஆட்சியாளர்கள் பிரச்சனையாக. வஜஅல்னா பஅதக்கும் லிபஅதின் ஃபித்னா. உங்களில் சிலரை சிலருக்கு நாம் சோதனைகளாக ஆக்கிவிட்டோம். என்ன அல்லாஹ் விரும்புகிறான்? அத்தஸ்பிரூன், நீங்கள் பொறுப்பீர்களா? நீங்கள் பொறுமையாளர்களாக இருப்பீர்களா? நீங்கள் சகித்துக் கொண்டு மன உறுதியோடு ஈமானில் இஸ்லாமில் இருந்து அந்த பொறுமை, அந்த குழப்பங்கள், அந்த சோதனைகளிலிருந்து எப்படி நீங்கள் விடுதலையை தேடுவீர்கள்? அல்லாஹு தாலா ஏற்படுத்திய அந்த மார்க்க முறையின்படியா அல்லது உங்களுடைய மன இச்சைக்கு ஏற்பவா? இன்னமா அம்வாலுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னா. நம்முடைய செல்வமே நமக்கு சோதனையாக அமையும் என்று அல்லாஹ் சொல்கிறான்.
நம்முடைய பிள்ளைகள் நமக்கு சோதனையாக அமைவார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இன்ன மின் அவுலாதிக்கும் அஸ்வாஜிக்கும் அதுவல்லக்கும் ஃபஹதரூஹும். நீங்கள் விரும்பி கட்டிய உங்களது மனைவிமார்கள், நீங்கள் ஆசையோடு பெற்ற உங்களது பிள்ளைகள், அவர்களிலும் உங்களுக்கு எதிரிகள் இருப்பார்கள், உங்களை எதிர்க்கக்கூடியவர்கள் இருப்பார்கள், உங்களை விரும்பாதவர்கள் இருப்பார்கள். இப்படி சகோதரர்களே, இந்த சோதனை என்பது பல வடிவங்களை உடையது, பல நிறங்களை உடையது. காலையில் ஒரு சோதனை இருக்கலாம், மாலையில் ஒரு சோதனை இருக்கலாம். ஆனால் சகோதரர்களே, இங்கே வெற்றிக்குரிய பாதை என்ன என்பதை நாம் பார்க்க வேண்டும். முந்தைய அமர்விலே பார்த்தோம், ஒரு அடியான் சோதனையின் போது அழகிய பொறுமை காத்து இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று ஓதி அல்லாஹுவின் பக்கம் திரும்புவது. இந்த சோதனையிலிருந்து எனக்கு அழகிய விடுதலையை கொடு, எனக்கு இந்த சோதனைக்காக எனக்கு நன்மையை கொடு என்று அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். சகோதரர்களே, தொழுகையின் மூலமாக நன்மை எதிர்பார்ப்பது போன்று, நோன்பின் மூலமாக, ஜகாத், ஹஜ், வணக்க வழிபாட்டின் மூலமாக நன்மை எதிர்பார்ப்பது போன்று, நமக்கு ஒரு இன்னல், சிரமம், துன்பம், வேதனை வந்துவிட்டால், யா அல்லாஹ் இந்த சோதனையை, இந்த இன்னலை, இந்த துன்பத்தை, இந்த வலியை உனக்காக நான் பொறுத்துக் கொண்டேன், எனக்கு இதில் நன்மையை கொடு. அல்லாஹும்ம அஜுர்னி ஃபீ முஸீபத்தி. இவ்வளவு அழகான அந்த ஒரு துஆவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் பாருங்கள். பிறகு யா அல்லாஹ், இது உன்புறத்திலிருந்து எனக்கு ஏற்பட்ட சோதனை, பொறுத்து கொண்டேன் அல்லவா, நான் உன்னை குறை சொல்லவில்லை, ஏற்றுக்கொண்டேன் அல்லவா, நான் இழந்ததை விட சிறந்த பரிகாரத்தை, சிறந்த பகரத்தை, பிரதிபலனை எனக்கு நீ ஏற்படுத்திக் கொடு. சோதனையை கொடுத்த அல்லாஹ் தான் அந்த சோதனையை அழகிய முறையில் நீக்குவதற்கு ஆற்றல் பெற்றவன். மனிதன் சில நேரங்களிலே சோதனையை நீக்கிக் கொள்வதிலே அவசரப்படுகிறான், பதட்டப்பட்டு தவறான முடிவுக்கு சென்று விடுகிறான். சகோதரர்களே, அவனுடைய பார்வையில் வேண்டுமானால் அந்த சோதனை நீங்கியதாக இருக்கலாம். ஆனால் அவன் பொறுத்திருப்பானே ஆனால், கொஞ்ச காலம் சகித்துக் கொண்டு அல்லாஹுவின் புறத்திலிருந்து அந்த தீர்வை, விடுதலையை அவன் எதிர்பார்த்து அமைதியாக இருந்திருப்பானே ஆனால், அல்லாஹ் அந்த பிரச்சனையை தீர்த்திருப்பதோ, அல்லாஹ் அந்த பிரச்சனையிலிருந்து அவனை பாதுகாப்பதோ மிக அழகிய முறையில் இருக்கும். இழப்புகள் குறைவாகவும் நன்மைகள் அதிகமாகவும் இருக்கும்.
லஹு மக்ரஜா. யார் அல்லாஹுவை பயந்து وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ, அல்லாஹ்வின் மீது தவக்கல் வைத்தவனாக அந்த பொறுமையிலே இருக்கின்றானோ அந்த பிரச்சனையிலிருந்து அழகிய முறையில் வெளியேறி வருவதற்கு, அந்த பிரச்சனையிலிருந்து அழகிய முறையில் வெளியேறி வருவதற்கு அல்லாஹ் வழியை ஏற்படுத்துவான் என்று அல்லாஹ் தஆலா நமக்கு வாக்களிக்கிறான். அன்பு சகோதரர்களே, இந்த இடத்தில் தான் ஈமான் இஸ்லாம் நமக்கு இதை கற்றுக் கொடுக்கிறது. சோதனைகளிலே ஒரு இறை நம்பிக்கையாளர் இந்த விதியின் மீது அவருக்கு இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை மிக பலமாக இருக்க வேண்டும். எந்த நிலையிலும் நிலை குலையாமல் தடுமாறி விடாமல் பொறுமையை அதிகப்படுத்த வேண்டுமே தவிர பதஷ்டத்தையோ அல்லாஹுவை ஏசுவதையோ திட்டுவதையோ அவர் செய்துவிடக்கூடாது. சோதனைகள் அதிகரிக்க அதிகரிக்க அல்லாஹுவின் பக்கம் முன்னோக்குதல் அதிகரிக்க வேண்டும். அல்லாஹுவிடத்திலே துஆ செய்வது அதிகரிக்க வேண்டும். அல்லாஹுவிடத்திலே மன்றாடுவது அதிகரிக்க வேண்டும். எந்த விதத்திலும் சஞ்சலப்படுவதோ ஏசுவதோ அல்லாஹுவை கோபிப்பதோ அவரிடமிருந்து நிகழ்ந்து விடக்கூடாது. அடுத்து அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சோதனையிலே பொறுமையாக, இந்த சோதனையிலே அழகிய முறையிலே இருந்து அல்லாஹுவின் மீது நல்லெண்ணம் வைக்கக்கூடியவர்களை அல்லாஹ் தஆலா நேசிக்கிறான், விரும்புகிறான். ஒரு மனிதர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வந்தார். அல்லாஹுவின் தூதரே, எனக்கு ஒரு உபதேசம் செய்யுங்கள். அந்த உபதேசம் சுருக்கமாக இருக்க வேண்டும், நீண்ட பெரிய உபதேசமாக இருக்க வேண்டாம். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரின் நிலைமையை பார்த்து புரிந்து அவருக்கு சொன்னார்கள், லா தத்தஹிமில்லாஹ் ஃபீ ஷைஇன் கதாஹு லக. அல்லாஹ் உனக்கு எதை விதித்தானோ, அல்லாஹ் உனக்கு எதை முடிவு செய்தானோ அது விஷயத்தில் அல்லாஹுவை நீ சந்தேகப்படாதே, அல்லாஹுவின் மீது பழி போடாதே. அல்லாஹ் உனக்கு எதை விதித்து விட்டானோ, தீர்மானித்து விட்டானோ, முடிவு செய்து விட்டானோ அது விஷயத்தில் அல்லாஹுவின் மீது நீ பழி போடாதே, நீ அல்லாஹுவை சந்தேகப்படாதே. எனக்கு இதுல என்ன நன்மை இருக்கு, எனக்கு ஏன் இதை அல்லாஹ் கொடுத்தான், நான் கேட்டது ஒண்ணு, அல்லாஹ் கொடுத்தது ஒண்ணு, இதனால எனக்கு என்ன ஆக போகுது, நான் என்ன அவனுக்கு கொலை செஞ்ச, அவன் எனக்கு இதை கொடுத்து சோதிக்கிறானே என்றெல்லாம் அல்லாஹுவை நீ திட்டி விடாதே, அல்லாஹ்வின் மீது துஹ்மத் சந்தேகம் போட்டு விடாதே, அல்லாஹுவின் மீது பழி போட்டு விடாதே. அன்பு சகோதரர்களே, அறிஞர்கள் சொல்கிறார்கள், இன்னல்லாஹ தஆலா அத்லுன் லா யஜூர். குர்ஆனுடைய வசனங்களின் கருத்து இது. அல்லாஹு தஆலா நீதமானவன், யாருக்கும் அநியாயம் செய்ய மாட்டானே. வஆலிமுன் லா யதில்லு வலா யஜ்ஹல், அவன் அனைத்தையும் அறிந்தவனாயிற்றே, அவனுக்கு மறதி இல்லை, அவனிடத்திலே எந்த விதமான தவறுகள் ஏற்பட்டு விடாது. தவறுகளுடையவன் மனிதன். வஹகீமுன் குல்லுஹா ஹிகமுன் வ மஸாலிஹ். அல்லாஹ் மகா ஞானவான், மிக்க ஞானமுடையவன். அவனது செயல்கள் எல்லாம் ஞானத்தின் அடிப்படையில் அமைந்திருக்கக்கூடியவை. மா யஃஅலு ஷைஅன் இல்லா லிஹிக்மத்தின். அல்லாஹ் எதை செய்தாலும் ஒரு ஞானத்தின், ஒரு அழகிய திட்டத்தின் அடிப்படையில் தான் செய்வான். லஹு மா அஅதா வ லஹு மா அகத். அவன் கொடுத்ததும் அவனுக்கு உரியது. வலஹு மா அகத், அவன் நம்மிடமிருந்து எதை எடுத்தானோ அதுவும் அவனுக்கு உரியது. லா யுஸ்அலு அம்மா யஃஅல் வஹும் யுஸ்அலூன். அவன் எதை செய்கிறானோ அதிலே அவனிடத்திலே யாரும் கேள்வி கேட்க முடியாது. மனிதர்கள் தான் அவர்களுடைய செயல்களுக்கு விசாரிக்கப்படுவார்கள். வஹுவல் ஃபஆலு லிமா யுரீத். அவன் எதை நாடுகிறானோ அதை செய்து முடிப்பான். வல் காதிரு அலா மா யஷா. தான் நாடியதை செய்வதற்கு ஆற்றல் பெற்றவன். லஹுல் ஹல்கு வல் அம்ர். ஆட்சியும் அதிகாரமும் அவனுக்கே உரியது. இப்படி இருக்கும்போது அன்பு சகோதரர்களே, சோதனையில் இருக்கக்கூடிய நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய ரப்பை திருப்திப்படுத்தக்கூடிய அந்த பேச்சுகளையும் அந்த செயல்களையும் மட்டும்தான் நாம் பேச வேண்டும், செய்ய வேண்டும். எந்த பேச்சினால், எந்த செயல்களினால் அல்லாஹ்விடத்திலே நமக்கு நற்கூலி கிடைக்குமோ, நம்முடைய கண்ணியம் உயருமோ, அதைத்தான் நாம் பேச வேண்டுமே, சொல்ல வேண்டுமே தவிர, அல்லாஹுவின் பார்வையில் எந்த பேச்சு நம்மை தரம் தாழ்த்தி விடுமோ, மட்டமாக்கி விடுமோ, ஈமானின் அந்த வளையத்திலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும், குஃப்ரின் பக்கம் வெளியேற்றி விடுமோ, அத்தகைய வார்த்தைகளை சொல்வதிலிருந்து பேசுவதிலிருந்து நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதுபோன்று குறிப்பாக சோதனையின் நேரங்களிலே நாம் நமக்கு எதிராகவே துவா செய்து விடக்கூடாது. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மௌத்தான போது அவர் மீது அவ்வளவு பாசம் வைத்திருந்தார்கள் உம்மு சலமா அவருடைய குடும்பத்தார்கள். சொன்னார்கள் அந்த நேரத்திலே ரசூலுல்லாஹ், லா ததுஉ அலா அன்ஃபுசிக்கும் இல்லா பிகைர், நீங்கள் உங்களுக்கு எதிராக துஆ கேட்டு விடாதீர்கள். நீங்கள் துஆ கேட்பதாக இருந்தால் உங்களுக்கு நன்மையை வேண்டி மட்டுமே துஆ கேளுங்கள். ஃபஇன்னல் மலாயிகத யுஅம்மினூன அலா மா தகூலூன். நீங்கள் சொல்லக்கூடிய துஆக்களுக்கு மலக்குகள் ஆமீன் சொல்கிறார்கள். இன்று பல நேரங்களிலே நாம் பார்க்கிறோம், நமக்கு வந்த சோதனை, அந்த சோதனை சிறிய அளவிலேயே இருந்து அதோடு முடியக்கூடிய சோதனையை இந்த மனிதன் செய்யக்கூடிய அந்த கெட்ட துஆவின் மூலமாக, அந்த தனக்கு எதிராகவே அவன் கேட்கக்கூடிய அந்த பிரார்த்தனையின் மூலமாக சகோதரர்களே, இவனே அந்த சோதனையை பெரிதாக்கிக் கொள்கிறான். இவனே மேலும் மேலும் தன்னை அந்த குழப்பத்திலே தள்ளிக் கொள்கிறான். அல்லாஹ் பாதுகாப்பானாக. அடுத்து அன்பானவர்களே, இந்த உலகத்தினுடைய சோதனை என்பது மிக அற்பமானது, மிக குறைவானது.
காலத்தை நினைத்து பார்க்க வேண்டும். எவ்வளவு காலம் இந்த உலகத்திலே நாம் இந்த சோதனையிலே சிக்கப் போகிறோம். அப்படி இதற்கு பிறகு என்ன இருக்கிறது? நிச்சயமாக மறுமை வாழ்க்கை, அந்த வாழ்க்கையோ நிரந்தரமான வாழ்க்கை. இந்த சோதனையிலே நாம் சிறிது பொறுமை காத்தால் அல்லாஹு தஆலா நிரந்தரமான மறுமை வாழ்க்கையிலே, உயர்ந்த அந்த சொர்க்க வாழ்க்கையிலே நம்மை மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வைத்திருப்பானே என்று அடியான் நினைத்து பார்க்க வேண்டும். இந்த உலகத்தின் சோதனை எவ்வளவுதான் பெரிதாக தெரிந்தாலும் சரி, மௌத்தோடு முடிந்துவிடும். அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் 18 ஆண்டு கால அந்த பெரிய அந்த நீண்ட காலத்தை கூட, அந்த 18 ஆண்டு காலம் நோய்வாய்ப்பட்டு அவதிப்பட்டதை கூட அவர்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. அல்லாஹ்விடத்திலே அதை ஒரு சாதாரணமாக எடுத்துக்கொண்டார்கள். அதை அல்லாஹ்வின் மீது எந்த குறையும் சொல்லாமல் எப்போது இறுதியாக திக்ரு செய்ய முடியாத நிலைக்கு ஆளானார்களோ அப்போது அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள். அதுவும் எவ்வளவு அழகாக துஆ செய்கிறார்கள் பாருங்கள். இன்று நாம் நன்மைகளை நம் பக்கம் சேர்த்துக் கொள்வோம், கெட்டதையும் தீயதையும் அல்லாஹுவின் பக்கம் சேர்ப்போம். யா அல்லாஹ், என்னை இப்படி தள்ளிவிட்டாயே, என்னை சிக்கலில் இப்படி சிக்க வைத்து விட்டாயே, எனக்கு கஷ்டத்தை கொடுத்து விட்டாயே, எனக்கு காய்ச்சலை கொடுத்து விட்டாயே. நபிமார்களின் அந்த பிரார்த்தனைகளை குர்ஆனிலிருந்து படித்து பாருங்கள், ஹதீஸிலிருந்து படித்து பாருங்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி சொல்கிறார்கள்? அல்லாஹ் என்னை நோயாக்கினால் அல்லாஹ் என்னை குணப்படுத்துவான், அப்படியா சொன்னார்கள்? வ இதா மரில்து ஃபஹுவ யஷ்ஃபீன், நான் நோயுற்றால் அவன் என்னை குணப்படுத்துவான். நான் நோயுற்றால், நோய் என்று வரும் பொழுது அதை யார் பக்கம் சேர்க்கிறார்கள்? தன் பக்கம் சேர்க்கிறார்கள். அது போன்றுதான் அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அல்லாஹ்விடத்திலே சொல்கிறார்கள், மஸ்ஸனிய துர்ரு, யா அல்லாஹ் எனக்கு நோய் ஏற்பட்டு விட்டது, நீ எனக்கு நோயை கொடுத்தாய் என்று சொல்லவில்லை. யா அல்லாஹ் நான் நோயிலே சிக்கிக் கொண்டேன், நீ கருணையாளர்கள் எல்லாம் மகா கருணையாளன் என்று பிரார்த்தனை செய்கிறார்கள். அல்லாஹ்விற்கு அந்த அழகிய பிரார்த்தனை பிடித்தது. ஃபகஷஃப்னா மா பிஹி மின் துர்ரின், அவருடைய அத்தனை நோய்களையும் நாம் அவருக்கு குணப்படுத்தினோம், உடல் ஆரோக்கியத்தை கொடுத்தோம், இழந்த அவருடைய குடும்பத்தை அவருக்கு மீட்டுக் கொடுத்தோம், அதுபோன்று மேலும் ஒரு குடும்பத்தை அவருக்கு கொடுத்தோம் என்று அல்லாஹு தஆலா நற்செய்தி சொல்கிறார். ஆகவே அன்பிற்குரியவர்களே, சோதனையின் காலங்களிலே பொறுமையாக இருக்க வேண்டும். நமக்கு எதிராக நாமே துஆ செய்து விடக்கூடாது, அழகிய துஆக்களை கடைபிடிக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் விரும்பக்கூடிய அந்த நற்குணங்களை நற்பண்புகளை தந்தருள்வானாக. அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹல் அஸீம் லீ வ லக்கும் ஃபஸ்தக்ஃபிருஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.